யார் ஊர் நாட்டாரு.
யார் ஐயா நீங்க? ஊரு நாட்டாமக்காரு மக்களாமக்கிறீங்களே,
கசகசானுக்குது இல்லை, அதனால கைட்டு வச்சுட்டு வந்தோம் வீட்டில்.
கசகசானுக்குதா பட்டல அவனுக்குதா?
ஆமாம் ஆமாம்.
ஐயா எதுக்கு வந்துக்கிறீங்க?
என்ன நாடகம் கொடுக்கலான்னு.
ஆஹா, தாம்பரோடு வந்துக்கிறீங்க.
ம் சித்திரை 39.
என்ன தேதி வேணும்? சித்திரை ஐயா, சித்திரை 49 தான் காலி இது, பரவாயில்லையா?
39 49 தான் காலிக்குதா?
ஆமா,
ஆடாப்பா, சரி பரவாயில்ல. நாவல்ஸு கீவல்ஸ் ஆடிங்களா?
நாவல்ஸ் ஒரு 30 கதைக்கு மேல ஆடுறோம் ஐயா.
புராணகராயணம்
கடவுளுடைய நகரத்தில் கந்த புராணம், சிவபுராணம், அம்மன் புராணம், எல்லா புராணம், ராமாயணம், ஹரிச்சந்திரா, வாலிமோட்சம் எல்லாமே ஆடுறோம் ஐயா.
கம்பெனியில் தோனி மாடு நக்காக்கிறார், நல்லா செய்கிறாரா?
தோணிமேடு சக்கரவர்த்தி ஹரிச்சந்திரா புகழ், ராமர் புகழ், ஹரிச்சந்திரா அவர் தான் ஆடுறாரு, ராமர் வேஷமும் அவர் தான் ஆடுறாரு.
சக்கரை வச்சு. சரி சாமி, கை கொடுப்பா. ரொம்ப ஊர் பெத்தனை பார்த்து பார்த்து கை கொடுப்பா.
கை விடுவா அப்படியா?
பெத்தனை பார்த்து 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 ஒன்றும் முடியல. எப்பா
முடியாது.
ஐயா, நீங்க தாம்பலம் கொடுக்க வந்தா நாங்க மெராண்டா வாங்கி கொடுப்போம்.
மிராண்டா மிராண்டா வேணாம், மொக்கா கொள்ளாக்குதா?
இதோ வாங்குவோம் பாரு.
குடும்பத்தமா குழந்தை அடிச்சு நடக்கிற
அறுத்து போட்டா 10 ஊருக்கு
ஏப்ரா, யாருடா புடவை? புடவை கட்டி எங்க அம்மா எப்படிங்கிறாங்க?
போனா நீ நோண்டு அம்மால
கொண்டு வந்து வாடியா.
சிவயோகம் வருகிறது. புவனங்களாலும் அண்ணாமலையே, புவனங்களாலும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனமூறிடுதே. அண்ணாமலையான் எங்கள் கலந்தோனே, அண்ணாமலை நாதம் உள்ளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறது. சிவயோகம் வருகிறது.
மாறி வாக்குற மாதிரி உட்காருங்கக்கா.
யுகம் நான்கு தாண்டி யுகமேறு காட்டி யுகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா, சத்தியம் நீதான், சகலமும் நீதான்,
அதான் யோசிக்கிறேன். உடல் பார்த்தோன்னு தான் ஞாபகம் வந்துச்சு. ரைட்டு, அந்த ஆளு
இப்படியே வச்சிரு.
நித்தியம் என்னுள் நிலைப்பதும் நீதான் அருணாச்சலா.
தொங்கனா அப்படியே வச்சுட்டு அப்போ தான் நான் ரெடி பண்ணது கரெக்டாக.
உன்னை நாடினேன் சிவலீலை செய்யாமல் சிறியேனை ஆட்கொள் வேணும் தயவோடு அருள்வாயப்பா.
இங்கே வச்சிரு,
போடா கொஞ்சம் உள்ள போங்க.
இங்கே வச்சிரு. அப்போ தான் நான் மாற்றுறது கரெக்டாக இருக்கும்.
வச்சுங்க தலை வச்சுதானா? ஏ பொத்தார மாட்டியா?
புறாயா எப்படி வரதுக்கு வரான்
ஏ பொக்கசு வரேன் பாரு. டேய், ராத்திரில பூனை பிடிக்க வரான், அந்த மாரி வர்றான் பாரு.
பாப்பா?
அசல் பூனை பிடிக்கிறனே தான் நீ.
டேய் யாரா பூனை பிடிக்கிறவன்?
எங்க போய் வரா?
டேய் தண்ணி குடிக்கிறான்னு உள்ள போய் வரேன்.
பூவரசன் நான் மூத்திரமா குடிக்கிறான்.
குடிக்க மாத்தானா மூத்தரலாம் நான் பண்ணுவோம்.
நான் சொல்லும் போது குடிப்பியோ?
டேய் வாடி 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 வா. டேய்
கேட்டு எடுத்து போய் மறுபடியும் போறதா என்ன ஆகும்?
ஏன்டா டேய் உலகாரும் நாயகி செல்லி வர்த்தியா இந்த
ஆ ஏய் கம்முன்னு தான் நிற்கிறான்.
அடிப்பேன். டேய்
கொட்டை மேலே எடுத்து பாரு. புளியங்கொட்டை. இந்த கொட்டை என்ன தூக்கி போட்டு வந்துடும்.
டேய் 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 டேய்
அதுல வேற ஒரு கொட்டை வேற பழுந்துக்குச்சு. உக்காரு உக்காரு,
உலகாரும் நாயகி செல்லி பார்த்தியா இந்த சந்திரசேகரன வார்த்தையை கேட்டு கல்லென்று பாராமல் முள்ளென்று பாராமல் சேரென்று பாராமல் சகதென்று பாராமல் உருண்டு விரண்டு உருண்டு விரண்டு வந்ததால் இவள் பூ போன்ற மேலே இழுத்து சேரன் சதுல நீங்க பத்தியா இந்த கோலத்துல இவளை பார்க்கும் போது ஏன் மனசுக்கு
அமைதியா உக்காரு. கேட்டு ஆமா. ஆ லைன்ல வரும்
டேய் என்னடா இது?
வேப்பில.
டேய் அதை கேட்கல, அது என்னன்னு கேட்டேன்.
அது வேப்பில காம்பு. அந்தாண்ட பூ ஊறி போட்டுக்கிறாங்க. அது யாரு எடுக்க நூல்? சிஷ்யா சிஷ்யா
யாருமா என்ன விஷயம்?
போ ராஜா, பனின்னு உள்ள போய் போட்டுன்னு வா. நான் கூப்பிடும் போது வா போ.
டேய் ஏன் அரண்மனை எப்படா காய்ச்சலிக்கிறது?
குப்பையும் குணமா காட்சி அளிக்குது ஐயா.
ஒரே குப்பி குளமா காய்ச்சலிக்கிறது.
ஆமா கூடாது.
இருக்கலாமா? இருக்க விடலாமா?
ஆ
சக்தி துளத்தை கரத்தில் விடைத்து உலக மக்களுக்கு காட்சி கொடுக்க நீ இந்த சந்திரசேகரர் வார்த்தையை கேட்டு கரத்திலே துரபத்து பிடிச்சி என் இல்லத்தை சுத்தம் செய்திய செய்ய
செய்ய முடியாது, முடியாது.
கிடக்கு மருமக என்னிடம் பேசாதே, அடைக்கடி கிடக்கு.
நாங்க செய்வோம்.
அடே
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
நிரோத் நிரோத்.
ஏய் அது என்னத்துக்கு இங்க விற்கிறா?
ஏய் நிறுத்துனண்டா.
ஏண்டா நான் என்னடா சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
நான் சொன்னேன். நான் சொன்னேன்.
டேய் கரத்தில துரபத்தை பிடிச்சி அரண்மனை சுத்தம் செய்தினா பாரா பார் பாட்டு.
பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வார் யார் செய்வார்?
யாருங்க?
சாமியை சொல்லிட்டு பாடு சாமி, பயமாக்குது.
டேய், என் பாடல் எப்படி இருக்கிறது?
இனிமையான குரல்.
என் குரவத்தை கேட்ட உடனே சிவிதரில் தேன் வந்து பாய்கிறதா?
ஆமா, இரும்பு காசு காதல ஊத்துற மாதிரி இருக்குது சாமி. டெய்லி கேட்டுக்கிற இந்த குரலை.
எங்க கேட்டிருப்பான்? ஏன் குரலை கேட்டிருக்கிறான்? நம்ம எனக்கு தெரியாம யாரா பதிவு செய்து விட்டார்களா?
நீ கேட்கலையா? ஆமாம், ரெக்கார்டிங் பண்ணிட்டாங்க. இப்ப கேளு. பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொன்ன திருச்சி ஜோலி வள்ளி.
எப்ப வாலியா வாங்கி போயா புளிய மாத்தாடியில போய் வாலி.
வாங்கின்னு போய் வாலி வா.
சாமி சாமி சாமி, ஐயோ
ஏய் ஏய் ஏய்,
வேற அந்த ரப்பு விடுவான்.
என்ன நீ அப்படியே வெட்டி மலைக்கிற பலின்னு திருப்பி
திருப்பி கொண்டு வந்துக்கிறேன். சாமி சாரி ஐயா.
வர்ற. ஏய், அடி அநியாயம் அநியாயம், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்வார்? இதை போன்ற செயல் யாரும் யார் செய்வார்?
நீ தெரிக்கிற போல் பிள்ளைகளை போய் பாரு.
யார் செய்வார்?
நான் செய்வேன், நான் செய்வேன்.
இதை யார் செய்வார்? இதை யார் செய்வார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
ஏய், அதெல்லாம் இருக்கு.
கிணறு வெட்ட பூதம் காலமும் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
செய்யடியோய்,
கிணறு வெட்ட பூதம் கதையானதே, கதையானதே, தலைவிதியானதே.
கிணறு வெட்ட பூதம் காலமும் கதையானது, கதையானது, தலைவிதியானது. என்னை வதைப்பது மூளையாகுமா?
செய்யணும்.
அடடா அடடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமான் நின்னுங்கிறாரு, அவர் பாதம் வலிக்க சொல்லிட்டு சிம்மாசனத்தை எடுத்து போடுறான். கணக்கு எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா போட்ட சிம்மாசனத்தை எடுத்து எப்படி போடுவாங்க மத்தியா? டேய் கணக்கு, டேய் என் மன உனக்கு அவ்வளவு பாசமாடா, அம்புட்டு பாசமா. எத்தனை நாள் எங்கடா இருந்த, எங்கடா இருந்த எச்செல்லாம், எங்கடா இருந்த?
டேய் ஆர்மியில் தான் என்ன போட
அடே பள்ளே, என் அரண்மனை சுத்தமாக இருக்க வேண்டும்.
பள்ளியா? ஏய் செல்லிடா, பள்ளி இல்ல.
சி செல்லியா?
ஆ பிஎஸ் வீரப்பா மாரி சிரிக்கிறாங்க.
மாட்டிக்கொண்டு முழிக்கிறாள், மாட்டிக்கொண்டு முழிக்கிறாள். போ அப்படி போடு.
ஐயா, யார் ஐயா தாங்கள்?
பெரிய சூரவாசகாரு.
ஐயா பெரிய சூரவேசக்காரனா கிணத்துலையா விஷயத்திலையா பாரம்பா?
ஏய், விஷயத்துல அனுபவத்துல
சார் ஐயா பெரிய
சார் சார் சொல்லக்கூடாது. ஐயா சூரவாசகார்.
ஐயா ஐயா பெரிய சூரவேசர் ஒரு பாட்டு ஒன்று பாடுங்களேன்.
பாட்டா அந்த ஆட்டி வந்து கெட்ட ஆட்டாமா ஒய்ய வாசிப்பா. என்ன வாசிக்கிறதுல
வசனம் வசனம் சூப்பர்
ஐயா பாட்டு வேணா, ஒரு வசனம் ஒண்ணு பேசுங்க.
வசனம் அந்த பிரசண்ட கண்டோர் கதிகால.
சாமியா.
டேய் என்னடா தேர்றா?
ஊக்கு தேர சாமி துட்டு குத்தலான்னு
ஏய், ஊக்கம் நான் கடபரத்தன் சொல்லிட்டு போடு.
பாட்டு பாடுறானா வசனம் பேசுறான், வசனம் பேசுறானா பாட்டு பாடுறான்.
ஐயா நீ யார் பார்த்தா தெரியலையே, பார்த்தா
நம்பேடு பாஸ்கர்
பாஸ்கர்
தெரியவில்லையே.
தட்டப்பா.
அருமையாக தெரிகிறது. ஐயா கொஞ்சம் வாங்க.
நான்
ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்துல கலை தொடர்பான விருது தரமா இருக்கும்.
விருது பல பல விருதுகள் நான் வாங்கியிருக்கிறேன்.
ஆமா, பல பல வாங்கிக்கிறீங்க. வாங்க.
பல பலன் தான் வாங்க போறோம் வா.
என்ன அடிக்கடி
யார் அமரக்கூடிய சிம்மாசனத்தை யாரா உட்காரத்து? டேய் அழகாக சுத்த. டேய் என்னடா அது?
என்னங்க எது காலி வாட்டர் can,
அது என்னது? அது அது என்னடா?
இது சாக்கோபார் கவரு, அந்தாண்ட குர்குரே கவரு, அதுக்கு சிஷ்யா பாப்பா ஈதி பாட்டு உள்ள போய் பாரு போ.
டேய் டேய்
ஏய் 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 வா.
தாலி அறக்கா. நான் என்ன பண்ண, கம்முன்னு தானே போயிருங்க.
ஏண்டா இப்படி வா.
முன்னாடி வரது பீனி போடுகிற.
கரெக்டாக தானே இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது.
டேய், முன்னாடி வரது பீனி போடுகிற, பீனி வரது முன்னாடி போட்டுருக்கிற.
அங்கே சிங்கம் போன பின்னால் இருக்குதா? சாரிங்க, ஐசோ சார்.
இதுதான் புலிக்கும்.
புளியாஜா எல்லாம் ஒரே மெத்தாங்க, என்ன பண்றது?
டேய், என்னடா அது? என்ன அது?
என்னது
என்னடா அது?
1000 வேலி நிலங்க. என்ன சொல்லிட்டு என்ன?
இல்ல சாமி, நீ பேச சாமி.
டேய், எனக்கு உரிதானது ஆயிரம் நிலம் எப்படி காய்ச்சலிக்கிறது?
ஓய், ஆமா, கரும்பா காட்சியளிக்குது ஐயா.
ஒரே கரமா காய்ச்சலிக்கிறது.
ஆமா, கூடாது.
இருக்கலாமா? இருக்க விடலாமா? ஏ சிலை, இருக்கலாமாடா? இருக்க விடலாமா?
ஆமா
ஏ சிலை, இந்த 1000 நிலத்தையும் ஒரே நாள் நீர் இறைச்சி, ஒரே நாள் உழுதி, ஒரே நாள் விதவிட்டு, ஒரே நாள நாத்தெடுத்து, ஒரே நாள நரமெட்டி, ஒரே நாளை களைப்பெருத்தி, ஒரே நாளை வெளியே செய்து அனைத்து மறுபடி செய்து கஜனா
ஆமா, உழுது, ம், விடு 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 விடு. ஏ கஜானா கொஞ்சம் சேரணும். என்ன சொல்ற? என்ன முழிக்கிற?
செய்ய முடியுமா முடியாதா?
ஏய், முடியாது முடியாதா?
செய்ய சொல்ல.
எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே. தென்கோடி கந்தன் தருராதங்களே, எங்க ஸ்ரீ கிருஷ்ணன் புகழ் பாடுங்களே, எங்க ஸ்ரீ கிருஷ்ணன் புகழ் பாடுங்களே.
செய்யணும். ஏய், செய்யடி.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.